அனைவருக்கும் வணக்கம். அவன் பொருளை எடுத்து அவனே போடுறத அப்படின்னு சொல்லி தமிழில் ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியே வந்து SavukkuShankar பொருளை எடுத்து சவுக்கு சங்கரே வச்சு பொல பொலன்னு பொழந்து எடுத்திருக்காரு நம்மளுடைய saattai துரைமுருகன். saattai Duraimurugan பார்த்தீங்கன்னா இப்போ ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் வந்து என்ன சம்பவம் இருக்குது அப்படின்னா, கள்ளக்குறிச்சி விஷயத்தில் வந்து சாவித்திரி கண்ணன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் வந்து அதிகார வர்க்கத்தால் வந்து கைது செய்யப்படுறாரு. அதுக்கு வந்து இந்த SavukkuShankar என்ன ட்வீட் போட்டிருக்கா அப்படின்னா, இந்த மாதிரி இந்த சாவித்திரி கண்ணன் வந்து கைது பண்ணது மிக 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 நியாயமானது, சரியானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த புரோக்கர் சங்கர் வந்து ட்வீட் போட்டிருக்கு. அது கீழே என்ன போட்டிருக்கு அப்படின்னா, பத்திரிகை சுதந்திரம்னு சொல்லிட்டு எவனாவது வருவாங்க, நாய்க்கு வந்து தட்டை தூக்கிட்டு வருவாங்க, அவன் வந்து ரெண்டு மிதி மிதிங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு அசிங்கமாக அநாகரிகமாக வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து அதிகார வர்க்கத்தால் பாதிக்கப்படுறாரு. அதுக்கு வந்து பாருங்க, பத்திரிகை சுதந்திரம் சொல்லிட்டு எவனா வருவான், அவனை வந்து ரெண்டு மிதி மிதிங்க அப்படின்னு சொல்லி இந்த SavukkuShankar வந்து அப்போ போட்டிருக்க ட்விட்டை வந்து நம்மளுடைய saattai Duraimurugan திருப்பி வந்து இப்போ போட்டு என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, மேலே வந்து ஏன்டா உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லி சரியான ஒரு செருப்படி வந்து கொடுத்துருக்காரு. அது கீழே இன்னும் ரெண்டு லைன் போட்டிருக்காரு, இந்த சல்லி பயலுக்கெல்லாம் வந்து எவனும் ஆதரவு வந்து கொடுக்கக்கூடாது, இது வந்து ஒரு சல்லி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது 100க்கு 100 உண்மைதான். யாராவது வந்து அதிகார வர்க்கத்தால் பாதிக்கப்பட்டால் இது வந்து உட்காந்துட்டு சிரி சிரிக்கும். சாவித்திரி கண்ணன் வந்து கைது செய்யப்பட்டாரா, அது பத்திரிகை சுதந்திரம் சொல்லி எவனா வந்தானா அவனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரெண்டு தட்டை தூக்கிட்டு வருவான், உதைக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கேவலம் பேசி Seeman ஐ வந்து சின்ன ஒரு Seeman உக்கு Naamtamilarkatchiக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே உட்காந்து ஹோன்னு சிரிச்சிச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே அதிகார வர்க்கத்தால் சவுக்கு சங்கருக்கு வந்து பல குடைச்சல் வந்து கொடுக்கப்படுது. அது எதனால அப்படின்னா அது நியாயமானதான். வாய் சவுக்கு சங்கரோட அநாகரிக வாய். இப்போ சாவித்திரி கண்ணனா கூட Naamtamilarkatchiயாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் மக்களுக்காக ஒரு வகையில் வந்து பேசுகிறவங்க, போராடுறவங்க. ஆனால் வந்து புரோக்கர் சங்கர் அப்படி கிடையாது. அது காசு வாங்கிட்டு திமுக திட்டம், அப்போ வந்து அவங்க கைது நடவடிக்கை எடுக்கிறது சரிதான் அப்படின்னு நானே சொல்கிறேனே. SavukkuShankar கைது, இந்த மாதிரி SavukkuShankar சுற்றி இருக்கவங்க கைது பண்ணுறது சரிதான். saattai Duraimurugan அதான் வந்து சொல்கிறாரு, இந்த சல்லி பயலுக்கா நம்ம வந்து குரல் கொடுக்கவும் கூடாது, ஒன்றுங்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ சவுக்கு சங்கரே வந்து தூக்குங்கப்பா, எவனுமே வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், சாவித்திரி கண்ணன் கைது செய்யும்போது சரிதான் சரிதான் மிக மிக சரியானது அப்படின்னு சொன்னார்ல, அப்படி நம்மளும் சொல்லுவோம். பத்திரிகை சுதந்திரம் எவனா வந்தானா மிதின்னு சொன்னார்ல, அது மாதிரி நம்மளும் சொல்லுவோம். ஏன்டா உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்தால் தக்காளி சட்னியா தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லி saattai Duraimurugan வந்து கேட்டிருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.